أمين الحمد لله رب العالمين حمد وفي نعمه يكافي مزيده وفعنا يا كريم يا رحيم يا الله اللهم الله صل على سيدنا محمد النفل للنبيائك وكرم ياسفيائك ومن فالت من نوره جميل انوار وصاحب المعجزات وصاحب المكام المحمود وسيد الأولين والآخرين وعلى آله وصحبه وسلم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا مطر رحمنا لنكونن من الخاسرين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين யா அல்லாஹ் ரஹ்மானே நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் பெரியாமலும் செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடியா அல்லா யா அல்லாஹ் ரஹ்மானே நாங்கள் பாவம் செய்யக்கூடிய அடியார்கள் யா அல்லா யா அல்லா நாங்கள் பணகீனமான அடியார்கள் யா அல்லா யா அல்லா ரஹ்மானே எங்களுடைய பாவங்களின் காரணமாக யா அல்லா எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களை வெறு வெறுத்த ஒதுக்கி யா அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் அழைத்து விடியா அல்லாஹ் அல்லாஹ் உன்னை மறந்து வாழுகின்றோம் யா அல்லாஹ் உன்னை மறந்த நிலையிலே நாங்கள் பாவம் செய்கின்றோம் யா அல்லாஹ் யா அல்லாஹ அது பாவம் என்று தெரிந்தும் சில பாவங்களை நாங்கள் செய்கின்றோம் யா அல்லாஹ் யா அல்லாஹ உன்னை நினைத்து அனை தினமும் அஞ்சி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ஆகையா அல்லாஹ் நாங்கள் கூட்டாக இருந்தாலும் சரி தனிமையில் இருந்தாலும் சரி உன்னை அஞ்சி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ஆகையா அல்லாஹ் யா அல்லாய் ரஹ்மானே யா அல்லாய் ரஹ்மானே நாங்கள் உன்னுடையே பாதையிலே இருக்கின்றோம் யா ಆ ಲಿ ಎ இருக்கின்றோம் மதரச ஆலிம் படித்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லா எல்லா விதமான பெருமானார் சலல்லா அலி அவர்கள் யாரை என்று சொன்னார்களோ அப்படிப்பட்ட சிறந்த ஆளுமென்று என்று எடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா யா அல்லா ரஹ்மானே எல்லா விதமான கல்விகளையும் கட்டறியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா யா அல்லா ரஹ்மானே பெருமானார் சலாஹா அலி வஸ்மார்கள் சொன்னார்களே கை ரக்கும் அல்லமல் குர ஆனவ அல்லமஹூ யார் குரானை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கின்றார்களோ அவரே உங்களில் சிறந்தவர் என்று சொன்னார்களே அப்படிப்பட்ட சிறந்தவர்களுடைய கூட்டத்திலே எங்களை சேர்த்து விடியா அல்லா குரானை முழுமையாக கற்று அதன்படி அமல் செய்து அதன் பின் பிறகு பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கிய தீ தருவாயாக யா அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே நாங்கள் நோன்பு நோட்ட நிலையில் இருக்கின்றோம் யா அல்லாஹ் அதுவும் பெருமானார் செலவா ஒலி விசலுவான் சொல்லி தந்த வரக்கத்தான நேரத்திலே இஃப்தாருடைய நேரத்தில் இருக்கின்றோம்

நீ விடமாட்டாயா அல்லாஹ் யஅல்லாஹ் எங்களுடைய கரங்களை நிரப்பி விடுவாயா அல்லாஹ் யா ரஹ்மானே நாங்கள் செய்த பாவத்தின் காரணமாக எங்களுடைய ரிஸுக்கினை நீ தடை செய்து விடாதே யா அல்லாஹ் எல்லாவிதமான ரிஸுக்கையும் வந்தடயே வந்தடயக் கூடிய தருவாயாக யா அல்லாஹ் ரஹ்மானே எங்களுடைய பெற்றோர்கள் எங்களை பெற்றெடுக்கும் பொழுது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள் பெற்றார்கள் யா அல்லாஹ் அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையை எங்களுடைய வாழ்க்கையாக மாற்றினார்கள் அவர்களுடைய ஆசையை எங்களுடைய ஆசையாக மாற்றினார்களே எங்கள் ஆசைக்கேற்ப அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி வாழ்கின்றார்களே உன்னுடைய பாதைக்கு வர காரணமாக இருந்தவர்கள் எங்களுடைய பெற்றோர்கள் அப்படிப்பட்ட பெற்றோர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அல்லாஹ் அவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து பாவங்களையும் அவர்களுக்கு கை سگتی نے ترویہ گیا اللہ யா அல்லாஹ் ரஹ்மானே அவர்கள் நீண்ட நெடி ஆயுளைத் தருவாயாக அல்லாஹ் அதுவும் உடல் சுகத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஆஃபியத்தை அல்லாஹ் அந்த நீண்ட ஆபியத்தை ஆயிலுகளிலும் உன்னை வணங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே எங்களையும் எங்களுடைய பெற்றோர்களுக்கு தினமும் துவார செய்து வாழக்கூடிய நல்ல பிள்ளைகளாக ஆக்கி அல்லாஹ் யா அல்லாஹ் பெற்றோர்கள் நல்ல பெற்றோர்கள் என்று பெயர் எடுப்பதற்கு

இங்கலா வரக் கூடிய மாகியத் நீ தருவாயாகயா அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே எங்களுடைய உஸ்தாத் மார்களுக்கு கேட்பே எங்களையும் நடக்கச் செய்வாயாகயா அல்லாஹ் யா அல்லாஹ் மதரஸாவினுடைய சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்படக்கூடிய மாகியத் நீ தருவாயாகயா அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே எல்லா நேரங்களிலும் உஸ்தாதுமார்களிடத்திலே துவா பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹ் அவர்களுடைய பொருத்தத்திலே பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹ் அல்லாய் ரஹ்மானே பெருமானார் சலம் வாஹு அலி வசல்லம் அவர்களுக்கு நாங்கள் இங்கிருந்து சலாம் சொல்லுகின்றோம் யா அல்லா தினந்தோறும் ஒவ்வொரு தொழுகையிலும் நாங்கள் இங்கிருந்து சலாம் சொல்லுகின்றோம் யா அல்லா ஒரு முறையாவது அவர்களை களவில் கண்டு நேரிலோ கனவிலோ கண்டு கண்டுகளித்து அப்பொழுது அவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அவர்களுடைய சென்று ஒரு முறையாவது ஹஜ் பாக்கியத்தை அங்கு நாங்கள் முழங்கக்கூடிய பாக்கியத்தினை தருவாயாக

வீசக்கூடிய கபர்களாக ஆக்கிவிடுவாய் இருக்கிறோம் எந்த வேதனையுமின்றி பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக கேள்வி கேட்கும் பொழுது அதற்கு தடுக்கமில்லாமல் திடுக்கம் இல்லாமல் பதில் சொல்லக்கூடிய ரஹ்மானே எங்களுடைய கபல்களை சோன ஆக்கி ஆக்கிவிடுவாய் பார்வை கெட்டும் தூரும் பார்வை எட்டும் தூரம் வரையா அல்லா ரஹ்மானே நீண்டதாக விசாலமாக ஆக்கி விடுவாயாக அல்லாஹ்

பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக பாலத்தினே மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியத்தின் தருவாயாக பெறக்கூடிய

எந்த ஒரு கேள்வி கணக்கும் இல்லாமல் சுமனற்கு செல்வார்களே யா அல்லா யா அல்லா அப்படிப்பட்ட கூட்டத்திலே கேள்வி கணக்கு இன்றி செல்லக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கும் தந்தல் பெறுவாயாக யா அல்லா அந்த கூட்டத்திலே எங்களையும் சேர்த்து விடுவாயாக யா அல்லா யா அல்லா ரஹ்மானே யா அல்லா ரஹ்மானே சுவனத்திலே பெருமானார் செல்லல்லா ஹோலி வசல்ல மார்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நீ தருவாயாக யா அல்லா யா அல்லா முன்வரிசையிலே நபிமார்கள் எல்லாம் இருப்பார்கள் யா அல்லா அதற்கு பின்னால் சஹா பகல பலிமார்கள் என்று பேரும் கூட்டமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி இருப்பார்கள் யா அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே யா அல்லாஹ் இரஹ்மானே நாங்கள் பலம் செய்யக் கூடிய ஆடியார்களே யா உன்னுடைய கருணையை கொண்டு எங்களுடைய பாவங்களை மன்னித்து யா அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உம்மத் என்ற ஒரே ஒரு காரணந்த்காகயா அல்லாஹ் யா அல்லாஹ் இருக்கும் வரையிலோ இந்த மனனத் யா உம்மத்தி யா உம்மத்தி என்ற சொல்லி கொண்டே இருந்தார்களே அல்லாஹ் அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யா அல்லாஹ் அவர்கள் அருகிலே அமரக்கூடிய பாக்கியத்தினை தருவாயாக யா அல்லாஹ் அவர்களுடைய சொல்லை கேட்கக்கூடிய பாக்கியத்தினை தருவாயாக யா அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே யா அல்லாஹ் ரஹ்மானே அந்த நேரத்திலும் அந்த நேரத்திலும் எங்களுக்கு ஒரு குறையை ஏற்படுத்தி கொண்டிருக்குமேயா அல்லாஹ் ஒரு குறை இருந்து கொண்டே இருக்குமே யா இறுதியாக உன்னை வந்து சந்திக்க கூடிய யா அல்லாஹ் உனக்கு முன்னால் இருக்கக்கூடிய திரையை அகற்றி எங்களை காண்பாயாக அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே உன்னுடைய கருணையை கொண்டு எங்களை பார்ப்பாயாக அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே உன்னுடைய பார்வையை கொண்டு பார்ப்பாயாக அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே ربنا تقبل مننا دعائنا و ندائنا و مناجاتنا و بحق سیدنا محمد صلی اللہ علیہ وسلم ربنا آتنا في الدنيا حسنتوں و في اللہ آخرت حسنتوں و کینا ذا بنار صلی اللہ تعالی وسلم على خیر خلقی سیدنا محمد و علیہ وسلم وصحبه أجمعين سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين